கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருவண்ணாமலையை சார்ந்த பிரைட் என்கிற அன்பு சகோதரருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய மகள் ஷீபா, 31 வயது, விபத்து ஏற்பட்டது நிமித்தமாக பாதி நினைவை மறந்து விட்டார்கள். எவ்வளவு வேதனையான காரியம். பாதி நினைவை மறந்து விட்டார்கள். பாதி தான் நினைவு இருக்கிறது. நான் எல்லா நினைவுகளும் திரும்பி வரணும். பூரண சுகத்தை கர்த்தர் கட்டளையிடணும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனே, திருவண்ணாமலையில் இருக்கிற அன்பு சகோதரர் பிரைட் அவர்களுடைய குடும்பத்திற்காக, அன்பு மகள் ஷீபாவிற்காக கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விபத்து நிமித்தமாக பாதி நினைவுகளை இழந்து விட்ட மகள், ஆண்டவரே, இப்போ எல்லா நினைவுகளும் திரும்பி வர பண்ணும், திரும்பி வர பண்ணும். எஸ், மாத்திரமல்ல, பூரண பலனை, பூரண தீர்க்காயுசை கர்த்தர் கொடுத்து மகளை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்க வேண்டியது இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு மனிதன், ஒரு மனுஷி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக்க வேதனைக்குரிய காரியம் என்னென்னா இருதயம் கலங்குகிறது. இருதயம் கலங்கும் பொழுது அவங்களுடைய முகம் மாறுகிறது, அவங்களுடைய செயல்கள் மாறுகிறது, அவங்களுடைய தோரணை மாறுகிறது, அவங்களுடைய பலன் குன்றி போய்விடுகிறது. இருதயம்தான் நம்முடைய சரீரத்தினுடைய உறுப்புகளிலே மிக முக்கியமானது. இப்போ அந்த இருதயமே கலங்குது, எப்படி இருக்கும்? இருதயமே கலங்குது. அப்போ அந்த இருதயம் கலங்கும் பொழுது நமக்கு அறியாமல் நம்ம மனம் சோர்ந்து போய் விடுகிறது. அதனால தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன கர்த்தருடைய வார்த்தை யோவான் 14:1 உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்னைக்கு நிறைய காரியத்தில் சில மனுஷங்க ஈஸியாக பேசுகிறாங்க, நம்முடைய இருதயத்தை கலங்க பண்ணி. சில பிரச்சனைகள் ஈஸியாக வந்துட்டு போயிடுது, நம்ம இருதயத்தை கலங்க பண்ணி. ஒரு நாள் துபாயிலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க, பிரதர், நான் தினமும் பரலோகமன்னா நிகழ்ச்சியை பார்ப்பேன். இன்றைக்கி நான் பார்த்து முடிக்கும் பொழுது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. என் இருதயமெல்லாம் அப்படி சுக்கு நூறாய் உடைந்து விட்டது. என்னுடைய ஒரே மகன் பைக் ஆக்சிடெண்ட் ஆகி கோமால இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். தாங்க முடியல பிரதர். அதனால் உங்கள்கிட்ட நான் ஃபோனில் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு புறப்படலான்னு இருக்கிறேன். அவருடைய கண்களிலே கண்ணீர், இருதயம் கலங்குகிறது. மகனை நினைத்து, மகனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மகன் உயிரோடு இருப்பானா பிழைப்பானா, டாக்டர்கள் சரியாக ரிசல்ட் சொல்லலை, ஐசியூக்குள்ள இருக்கிறாங்க, தலையில் அடிபட்டிருக்குது, கோமா நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொன்னால், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, உங்கள் மகனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ஆபத்தும் இருக்காது. நீங்கள் போய் இந்தியாவுக்கு வந்து உங்கள் மகனை பார்க்கும் பொழுது, டேடி நல்லா இருக்கிறேன் டேடி, ஒன்றும் பயப்படாதீங்க சொல்லுவான்னு சொல்லி நான் சொன்னேன். அவருக்குள்ளே அந்த கலக்கம் மாறிட்டுங்க, அந்த பயம் மாறிட்டு இந்தியாவுக்கு வந்தார். மருத்துவமனைக்கு போய் ஐசியூக்குள்ளே போகும் பொழுது நீங்கள் உடனே வந்துடணும்னு சொல்லி விட்ருக்காங்க. போனால் கண்ணை திறந்து பார்த்துட்டு, டேடி எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா ஆயிட்டேன் டேடி, ஒன்றும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவன் மகனை வாயை திறந்து பேசியிருக்கிறான். இதுவரைக்கும் நர்ஸு சொன்னாங்க, என்கிட்ட பேசலை, என்கிட்ட பேசலை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை கலங்க பண்ணுகிற சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவா. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும், கலங்காதிருக்கட்டும்.
நான் சொல்லட்டுமா? எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்வீங்களோ எனக்கு தெரியாது. ஆமேன் ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை கலங்க பண்ணுகிற மனிதர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களை கலங்க பண்ணுகிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். எல்லா பிரச்சனையும் மாறப்போகிறது. குறிப்பாக உங்கள் இருதயத்தினுடைய கலக்கத்தை கர்த்தர் எடுத்து போட போகிறார். நம்ம கடன் பிரச்சனையினால கலங்குவோம், வியாதியினால் கலங்குவோம், குடும்பத்துக்குள்ள குழப்பத்தினால கலங்குவோம், தேவையில்லாத மனுஷனுடைய வார்த்தையினால கலங்குவோம். சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் கோலியாத்துங்கிற ஒரு மனிதன் சவுலுங்கிற ராஜாவுடைய இருதயத்தை கலங்க பண்ணினான். இஸ்ரவேல் ஜனங்களுடைய எத்தனை பேருடைய இருதயத்தையும் கலங்க பண்ணினான். அந்த சுச்சுவேஷனில் தான் தாவீது வந்து நிற்கிறான். பாருங்க, நான் அடிக்கடி நினைப்பேன், கோலியாத்தன் மட்டும் இல்லைன்னா தாவீது இன்னும் ஆடு மேய்ச்சிட்டு தான் இருப்பான், ஆடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருப்பான். ஒரு பிரச்சனை தான் ஒரு மனுஷனை உயர்த்துகிறது. ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது தான் அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தாவீது கோலியாத்தை சந்திக்கிற வரைக்கும் சாதாரண ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு இடையன். கோலியாத்தை சந்தித்ததுக்கு பிறகு அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கி இருக்கிறதை பார்க்கிறார். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 32வது வசனம், 11வது வசனம், இந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சவுலையும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரையும் பார்த்து தாவீது சொன்ன வார்த்தை, இவன் நிமித்தம் உங்கள் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியது இல்லை. அவ்வளோதான். அந்த கலக்கம் மாறிச்சு. சொன்னால் நான் போய் யுத்தம் பண்ணி இவன் ஜெயிப்பேன். அப்போ சவுல் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 1 சாமுவேல் 17:33 உன்னால் முடியாது, நீ இளைஞன், நீ சிறுவன், அவனும் சிறு வயதிலிருந்து யுத்தத்துக்கு பழக்கி வைத்தவன். சவுல் சொன்னது நடந்துச்சா? கர்த்தர் நினைச்சது நடந்துச்சா? கர்த்தர் நினைச்சா சின்ன தாவீதை கொண்டு பெரிய கோலியாத்தை வீழ்த்தினார். ஏன் நீங்கள் கலங்குறீங்க? சின்ன காரியத்தை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்ய போகிறார். கலங்காதீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களை கலங்க பண்ணுகிற சூழ்நிலைகள் மாறட்டும், கலக்கம் மாறட்டும். இனி இவர்கள் இருதயம் கலங்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.